தங்க பிள்ளையே, இன்று இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் நல்ல விஷயங்களையும் உனக்கு கொடுக்க வந்திருக்கிறது என் தங்க பிள்ளையே. ஆம், இந்த பதிவானது நீ கேட்கும் பொழுது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. ஆனால் இந்த தாய் சொல்வது போல என் தங்க பிள்ளையானது இந்த பதிவினை தன்னுடைய வேண்டுதலை நினைத்து கொண்டு இந்த பதிவினை முழுவதுமாக கேட்க வேண்டும். கேட்கக்கூடிய என் தங்க பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய அதிசயமும் அற்புதமும் பல விஷயங்களும் அதே போல் நினைத்த காரியங்களும் என் தங்க பிள்ளைகளுக்கு நடக்கப் போகிறது, கொடுக்க போகிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள். என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் சில விஷயங்கள் சில மீது அதிகமாக கோபப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உண்மையாக என் தங்க பிள்ளை அன்பு வைத்தது, உண்மையாக அவர்கள் நமக்கு அடைக்கலம் கொடுப்பார்கள், ஆதரவு கொடுப்பார்கள் என்று ஒரு சிலர் மீது அதிகமாக அன்பு வைத்து இப்பொழுது ஒரு சிறு மாற்றமானது என் தங்க பிள்ளையின் வாழ்க்கையே மாற்றி அமைத்து விட்டது. ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளை ஏன் எனக்கு இப்படியெல்லாம் என் மனமானது பதபதித்து கொண்டிருக்கிறது, என்னுடைய எண்ணமும் சிந்தனும் என் கையிலே இல்லையே, என் வாழ்க்கையில் நம்பிக்கை கொடுத்தவர்களெல்லாம் இப்படி நயவஞ்சகம் செய்து ஒவ்வொரு நேரமும் துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே, தாயே எனக்கு எப்பொழுதுதான் நல்வழி பிறக்கும் என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சில விஷயங்களை மற்றவரிடம் சொல்லலாமா? வெளியே சொல்லினால் என்னை எப்படி அவமானப்படுத்தி பேசுவார்கள், எப்படியெல்லாம் என்னை வஞ்சகம் தீர்ப்பார்கள் என்று தெரியாமல் என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வினாடியும் என் தங்க பிள்ளை மனதுக்குள் பல குழப்பங்கள் பல கண்ணீரோடு உண்ணாமல் உறங்காமல் அழுது கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் எனக்கு இந்த விஷயத்திற்கு எப்பொழுதுதான் தீர்வு கிடைக்கும் என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இதோ இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு தீர்வு கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். உன்னுடைய தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்காக என்னுடைய தங்க பிள்ளையை தேடி இந்த தாயின் உள்ளமானது துடிதுடித்து கொண்டிருக்கிறது. தாயே, எனக்கு உதவிகள் வராதா? என் உள்ளம் புரிந்தவர்களெல்லாம் இப்பொழுது என்னை தேவையில்லாத வார்த்தைகளாலும் தீராத காயத்தோடு இப்படி என்னை அவமானப்படுத்துகிறார்களே, எனக்கு நல்வழியே பிறக்காதா? நான் கேட்ட விஷயங்கள் எப்பொழுதுதான் நடக்கும் என்று என் தங்க பிள்ளை உண்ணாமல் அழுது கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, இன்று இந்த பதிவினை நீ கேட்கிறாய் என்றால் எதற்காக தெரியுமா?
நீ நல்ல உள்ளம் படைத்த என் தங்க பிள்ளை நீ. உன்னை எனக்கு அதிகமாக பிடிக்கும். உனக்கு ஆதரவு இல்லை, என்னை அனாதையாக விட்டுவிட்டார்கள். நிரந்தரமாக என் வாழ்க்கையில் அனைவரும் இருப்பார்கள் என்று நம்பி நம்பி இப்படி என்னை நிர்கதியாக நிற்க வைத்து விட்டார்களே என்று நீ கண்ணீர் வடிக்கும் பொழுது, இதோ இந்த தாய் ஓடோடி வந்து உன் உள்ளத்தை தேடி உன் உள்ளத்தை மகிழ்விக்க இந்த தாயின் உள்ளமானது துடிதுடித்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா, எதற்காக தெரியுமா? நீ எவருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை, எவருக்கும் எந்த துரோகமும் இழைக்கவில்லை. ஒவ்வொரு நேரமும் கஷ்டங்களும் கவலைகளையும் உன் வாழ்க்கையில் அதிகமாக சந்தித்து விட்டாய். ஆனால் இந்த வரந்தரும் வாராகி தாயின் வாக்கை இன்று நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? ஒவ்வொரு நேரமும் இனிமேல் உனக்கு நல்லது நடக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எனக்காக நீ ஒரே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இந்த பதிவினை கேட்ட பிறகு என் தாய் இருக்கிறார்கள், உண்ணாமலும் உறங்காமலும் நான் இருக்க மாட்டேன், இனிமேல் நான் சாப்பிடுவேன், சாப்பிட்டு தைரியமாக இருப்பேன், என் தாய் அனைத்தையும் பார்த்து கொள்வார்கள் என்று என் தங்கப்பிள்ளை நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை உனது நாளைய விடியல் நல்ல மாற்றத்தை உருவாக்க போகிறது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் இந்த மாற்றம் எப்பொழுது வரும் தாயே, எனக்கு உயர்வுகள் எப்பொழுது வரும் தாயே, என்னை விட்டு சென்ற உறவு எப்பொழுது வரும் தாயே, எனக்கு எந்த வகையிலாவது நல்லது நடக்காதா என்று என் தங்க பிள்ளை ஏங்கி தவித்த காலம்தான் அதிகம். நல்ல விஷயங்கள் கடுகளவு நடந்தால் மலையளவு ஏமாற்றமும் துரோகமும் நடக்கிறது என்று என் தங்க பிள்ளை அதிகமாக அழுதுவிட்டது. போதும் என் தங்க பிள்ளையே, நல்லவர்கள் நல்லவர்கள் என்று ஏமாற்றம் செய்தவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நம்பிக்கை துரோகிகளுக்கும் உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய பணங்களையும் செல்வங்களையும் இழைத்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே. உன் கண் முன்னே உனக்கு துரோகம் செய்தவர்கள், கெடுதல் செய்தவர்கள், பொறாமைப்பட்டவர்கள், உன்னை முன்னால் ஒரு பேச்சு பின்னால் ஒரு பேச்சு என அனைவரும் உன்னை இழிவாக பேசியவர்களெல்லாம் இனிமேல் தண்டனை உன் கண் முன்னே அனுபவிப்பார்கள். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. என் மீது நம்பிக்கைகள், என்னை நீ மனமாற உன் இல்லத்திற்கு வரவேற்க வேண்டும். எப்படி தெரியுமா? இதோ இந்த நாணயம் இருக்கிறதல்லவா, அவ்வளவு எளிதில் இந்த நாணயத்தை நீ வாங்கிவிட முடியாது என்பதையும் இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லுகிறேன். உனக்கு யாரும் கிடையாது என்று எண்ணிவிடாதே. நான் உன் இல்லத்திற்கு இந்த நாணயம் மூலியமாக வரப்போகிறேன். உனக்கு என்ன நல்லது நடக்கப் போகிறது என்று உனக்கு சொல்லிதானே புரியும். சொன்னால்தானே என் தங்க பிள்ளைக்கு சில விஷயங்கள் புரிகிறது. ஏனென்றால் அவ்வளவு குழப்பங்கள், அவ்வளவு வேதனைகள் மற்றவர்களாலும் துரோகத்தாலும் என் தங்க பிள்ளை உடல் அளவிலும் மனதளவிலும் அதிகமாக கஷ்டப்பட்டு விட்டது. அதனால் இந்த நாணயத்தின் மூலியமாக நீ என்ன பயன்பெறப் போகிறாய், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எப்படி இந்த தாய் உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு உதவி செய்ய போகிறேன் என்று ஒவ்வொன்றாக சொல்ல போகிறேன் என் தங்க பிள்ளையே. இன்னும் நீ கவனமாக கேள். இந்த தாயின் வாக்கை நீ கேட்கும் பொழுது நான் உன் மடியில் கண்டிப்பாக ஆராயிரோ என்று பாடி உன்னை உறங்க வைப்பேன் என் தங்க பிள்ளையே. ஆனால் மனதளவிலும் சரி உடலளவிலும் சரி சிந்தனையை வேறாக வைத்துக்கொண்டு இந்த பதிவினை கேட்காதே. கடுகளவு கூட புரியாது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் உன் காயத்திற்கு தீர்வுகளை வழங்கத்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் தங்க பிள்ளைக்கு கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்க வேண்டும், தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று இப்பொழுது உனக்கு அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சர்வ சாதாரணமாக யார் கண்ணிலும் நான் படமாட்டேன். இந்த தாயின் உள்ளமானதும் சரி, இந்த தாயின் ஒவ்வொரு செயலும் சரி, உனக்கு நன்மை மட்டுமே அளிக்குமே தவிர தீமை கடுகளவு கூட நினைக்க மாட்டேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாணயமானது அதீத சக்தி வாய்ந்தது. கையில் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று 108 முறை நீ சொல்லினால் போதும். என்ன கேட்கிறாயோ நியாயமான குறைகளையும் சரி, நியாயமான கோரிக்கைகளையும் சரி, ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளையின் கண்ணீருக்காக சந்தோஷத்திற்காக ஒவ்வொரு நேரமும் நான் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. ஆனால் உனக்கு கனப்பொழுதில் மாற்றம் வர வேண்டும், கனப்பொழுதில் மகிழ்ச்சிகள் வர வேண்டும், நீ நினைத்த காரியம் கனப்பொழுதில் நடக்க வேண்டும் என்றால் என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்த இந்த தாய் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாணயம் வாங்கினால் நடக்குமா, இந்த நாணயம் வாங்கினால் கிடைக்குமா, கனப்பொழுதில் மாற்றம் உருவாகுமா என்ற எண்ணத்தோடு இந்த நாணயத்தை வாங்காதே என் தங்க பிள்ளையே. நான் வருவேன், நான் உனக்கு நல்லது செய்வேன் என்று சொல்லிவிட்டேன். என் தாய் வருவார்கள், நல்லது நிச்சயமாக நடக்கும் என்று நீ நினைத்து தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு வாங்கினால் நீ என்ன கேட்டாலும் கனப்பொழுதில் கிடைக்கும் என்பதை நிச்சயமாக சத்திய வாக்காக உரைக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, குழம்பிக் கொள்ளாதே. இனிமேல் உனக்கு உறுதுணையாகவும் எங்கு சென்றாலும் உனக்கு வழித்துணையாகவும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இனிமேல் வரப்போகிறேன். அதனால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்து அனைவரும் நலம் பெறட்டும் என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல அமைஞ்சிருக்கு. அம்பாள் வந்து நம்மளுடைய என்ன வேண்டுதலா இருந்தாலும் 12 நாட்கள்ல நடத்தி கொடுக்குறாங்க. அவ்வளவு அற்புதங்கள் அம்பாள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க வரக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் அந்த நாணயத்தின் மூலியமாக 12 நாட்கள்ல வேண்டுதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. அதனால உங்களுக்கு எதனா வேண்டுதல் இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, வேலை கிடைக்கல, எனக்கு கடனால என் வாழ்க்கையே விரக்தி ஆகுது அப்படின்னு சொல்ற தங்க பிள்ளைகளுக்கு இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அம்பாளுடைய மகாலட்சுமி நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் எப்படி வழிபாடு செய்யணும்ன்றதை நான் சொல்லித்தரேன். அதன் முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்க வேண்டுதல் எண்ணி 12 நாட்கள்ல அம்பாள் நடத்தி கொடுக்குறாங்க. அதனால இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு உடனடியா நம்ம